தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் நம்ம End It Now ப்ரோக்ராமில் நம்ம பாஸ்டர் சொன்ன மாதிரி எந்த தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம்? பெற்றோரை கனம் பண்ணுதல் அப்படின்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒரு வசனம் வாசிப்போம். எபேசியர் 6:1-3. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் நம்ம வாசிக்கிறோம். சரி, வாக்குத்தத்தம் அப்படின்றத குறித்து நம்ம பார்க்கும்போது வாக்குத்தத்தம்னா என்ன? நம்ம போன வாரம் கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? வாக்குத்தத்தம்னா என்ன? இது ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். என்னது ஆசீர்வாதம்? இப்போ நம்ம படித்தோம் இல்லைங்களா? உனக்கு நன்மை உண்டாயிருக்கும்படிக்கும் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நம்ம யாரை கனம் பண்ணணும்? பெற்றோரை கனம் பண்ணணும்னு சொல்லி பார்க்குறோம். சரியா? அப்போ அந்த ஒரு வாக்கு தத்துவத்தை நம்ம உறுதியாக நிச்சயமாக என்ன பண்ணப்படுவோம்? பெற்றுக்கொள்வோம் அப்படின்றது தான் அதில். சரி, வாழ்நாள் நீடிக்கணும், நம்ம அந்த பூமியில் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம பெற்றோரை கனம் பண்ணணும்னு சொல்லி பார்க்குறோம். ரொம்ப நாள் வேதாகமத்தில் ரொம்ப நாள் வாழ்ந்த மனுஷங்க யாராவது உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்களா? மெத்தூசலா. இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சஞ்சலத்தின் மிகுதியால் எவ்வளோ வயசு ஆகுது? 80 வயசு. இன்னும் ரொம்ப கம்மியாக போகணும், அற்ப வயசில் என்ன பண்ணிடுறாங்க? 40 வயசு, இன்னும் ரொம்ப கம்மியாக போயிடுது. ஏன் இதெல்லாம் நம்ம காலத்தில் மாறிட்டே வருது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, அந்த வாக்குத்தத்த வசனத்துக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம எப்படி இதெல்லாம் மீறுறோம்? ஆசீர்வாதம் உன் நன்மை உண்டாயிருக்கணும், நீ வந்து வாழ்நாள் ரொம்ப உன் வயசு அதிகமாகணும், அந்த பூமியில் ரொம்ப வாழ்நாள் நீடித்திருக்கணும் அப்படின்னா பெற்றோரை கனம் பண்ணணும். அதை நம்ம எப்படி மீறுறோம் அப்படின்றத பார்க்கும்போது மார்க் 7:9-13 வரைக்கும் வாசிக்கும்போது இது எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, கொர்பான் காணிக்கை பற்றி சொல்கிறாங்க. கொர்பான் காணிக்கை பற்றி அது என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெற்றோருக்கு தர வேண்டிய அந்த கனத்தையும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கவனிப்பு, பராமரிப்பு, இதுக்கு வேண்டிய பணத்தெல்லாம் என்ன பண்ணுறாங்க? பணத்தையோ இல்லை சொத்தையோ என்ன பண்ணுறாங்க? ஆலயத்துக்கு எழுதி வச்சுட்டா அவங்கள கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கொர்பான் அப்படின்னு உச்சரித்தாலே என்ன ஆகுது? அது ஆலயத்துக்கு தான், அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கான கடமை இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணலாம்? அவங்க உயிரோட வரைக்கும் அந்த சொத்தை அனுபவிச்சுக்கலாம். அவங்க இறந்துட்டாங்கன்னா அடுத்த சொத்து எங்கே போகும்? ஆலயத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போதனை வந்துட்டு இருந்துச்சு அந்த காலத்தில். சரிங்களா? யூதர்கள் மத்தியில். இப்போ இந்த ஒரு போதனை சரியான்னு சொல்லி பார்த்தோம்னா அது சரியில்லை, அது தவறு. ஏன்னா அப்பா அம்மாவை இந்த ஒரு காணிக்கை செலுத்துறது மூலயமா அவங்கள கவனிச்சிடலாம், அந்த கடமை தீர்ந்ததுன்னு சொல்லிட்டு அப்படி ஆண்டவர் சொல்லலை அப்படின்றத நம்ம படிச்சுக்கிறோம். சரி, நம்ம இந்த இதை நம்ம எப்படியெல்லாம் மீறுறோம்? இது அன்னைக்கான ஒரு குர்பானாக இருந்துச்சு பழைய ஏற்பாட்டில். இன்றைக்கி புதிய வகையில் ஒரு குர்பான் அப்படின்னு இருக்குன்னா அதை நம்ம என்ன சொல்லலாம்? எப்படியெல்லாம் புதிய வகையில் இருக்குது? அன்னைக்கு பெற்றோருக்குண்டிய சொத்தை பணத்தெல்லாம் ஆலயத்துக்கு கொடுத்துட்டா அவங்க கடமை தீர்ந்ததுன்னு நினச்சிக்கிட்டாங்க. நம்ம செஞ்சுட்டோம், அம்மா அப்பா பார்த்துக்கிட்டதா அர்த்தம் அப்படின்றாங்க. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது? இன்றைக்கி அம்மா அப்பா உயிரோடு இருக்கும்போது என்ன பண்ண மாட்டேன்றாங்க? அவங்களுக்கான கவனிப்போ பராமரிப்போ, உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதோ, அவங்களுக்கான உணவு, மற்ற எல்லா காரியங்களையும் சந்திக்கிறதெல்லாம் விட்டுடுறாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியாட்டினாலும் என்ன பண்ணிடுறாங்க? ஏதோ கடமைக்குன்னு ஏதோ பார்த்துட்டு மற்றவங்க எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணிடுறாங்க? அதுக்காக மற்றவங்க எதுவும் சொல்லக்கூடாதுன்றதுக்காக பார்த்துட்டு மீதி நல்ல ஒரு முழுமையான ஒரு கவனிப்போ இல்லை அன்பான கவனிப்போ அதெல்லாம் இல்லாமல் ஏதோ கடமைக்கு பார்த்துட்டு போகிறாங்க. இல்லைன்னா அதை கூட செய்யலை, அப்படி இருக்காங்க இந்த காலகட்டத்தில். ஆனால் இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க? என்னோடய அப்பாவோட நினைவாக நான் இந்த ஒரு கட்டடம் கட்டுறேன், என்னோடய அப்பா இறந்ததுக்கு எங்கள் அப்பாவோட நினைவாக நான் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், நான் சாப்பாடு ஆக்கி போடுறேன். என்ன பண்ணுறாங்க? இது மாதிரிலாம் வந்து அந்த இறந்ததுக்கப்புறம் பட்டாசு வெடிக்கிறது, மேலதாளம் அடிக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு இருக்குது இந்த புதிய ஒரு குர்பான் முறை. சரிங்களா? இப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்கும்போது ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். இதுதான் புதிய ஒரு குர்பான் முறைன்னு பார்க்குறோம். பழைய காலத்தில் அந்த காலத்தில் காணிக்கை ஆலயத்தை கொடுத்துட்டு அப்பா அம்மா கவனிச்சதா கடமை முடிஞ்சிச்சுன்றாங்க. இன்றைக்கி எப்படி இருக்குது? உயிரோடு இருக்கும்போது பார்க்க மாட்டாங்க. ஆனால் செத்ததுக்கப்புறம் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. ஏழைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, அவங்களுக்கு நினைவு கட்டடம் கட்டுறது, இது மாதிரிலாம் என்ன பண்ணுறாங்க, செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லி பார்க்குறோம். சரி, நம்ம பெற்றோர் எப்படியெல்லாம் நம்ம அசட்டை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீதிமொழிகள் 23:22 வசனத்தை வாசிப்போம். உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிக்கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படியெல்லாம் இன்றைக்கி நம்ம பெற்றோர்களை அசட்டை பண்ணுறோம்? அவங்க சொல்கிறத கேட்குறோமா? அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோமா? அவங்கள்ட்ட நம்ம எப்படி பேசுகிறோம்? ரொம்ப சத்தமாக குரலை உயர்த்தி என்ன பண்ணுறோம், பேசுகிறோம். அவங்கள திட்டுறோம். சமயத்தில் என்ன பண்ணுறோம், மிரட்டுறோம். இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ணுறோம், அவங்கள மிரட்டக்கூட செய்கிறோம். அது மட்டும் இல்லை, அவங்கள ஒரு பெரிய பாரமாக நினைக்கிறோம், ஒரு பெரிய தொந்தரவாகவும் நினைக்கிறோம். அடிக்கவும் செய்கிறாங்க. சரிங்களா? சரியாக சொன்னீங்க. அப்போ அது மட்டும் இல்லை, அவங்கள என்ன பண்ணிடுறோம், ஒரு தனிமைப்படுத்தி வச்சிடறோம், ஒரு ஒதுக்கி வச்சிடறோம். அவங்களுக்குன்னு தனித்தட்டு, அவங்களுக்குன்னு தனியான ஒரு இது, இதெல்லாமே கொடுத்து இதுதான் அவங்களோட இது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், அப்படியே ஒதுக்கி வச்சிடறோம் நம்ம. சரி, இப்படிலாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா லேவியராகமம் 19:32 என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் சொல்லுது. இப்போ நரைத்தவனுக்கு முன்பாக வயசானவங்க இருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி உள்ள வயசான காலத்தில் இருக்க தாத்தா பாட்டியை தாங்களோ இல்லை தம் பிள்ளைகளோ எப்படி அவங்கள மதிக்கிறோம்?
எப்படியெல்லாம் அவங்கள நம்ம பேசுகிறோம்? நமக்கு எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம், ஆனாலும் ஒரு டைம் ஞாபகப்படுத்திக்கிறோம், சரிங்களா? அவ்வளோதான். என்னன்னா அவங்கள என்ன பண்ணுறோம்? ஏ பெருசு நவுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோமா? உதாசனப்படுத்துகிறோமா? மதிக்கிறதே இல்லையா? அப்புறம் என்னென்ன பேசணுமோ எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம்? அவங்கள பேசி அவங்கள கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த வசனத்தெல்லாம் படிக்கும்போது ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க? நீ உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயதாகும்போது அவளை வந்து நீ அசட்டை பண்ணாத, வயசானவங்களுக்கு முன்னாடி நீ அவங்கள மரியாதையாக நடத்து, கனம் பண்ணு, இப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாத வசனம் இன்றைக்கி எப்படியெல்லாம் மீறப்படுது? அசட்டை பண்ணுறோம், அவங்கள மதிக்கிறது இல்லை, பாரமாக நினைக்கிறோம், தனிமைப்படுத்துகிறோம், ஒதுக்கி வைக்கிறோம். இது மட்டுமா இன்றைக்கி செய்கிறோம்? முதியோர் இல்லைன்னு ஒரு இல்லத்தை அங்கே அமைச்சிடுறாங்க. அந்த இல்லத்தில் என்ன பண்ணிடுறோம்? கொண்டு போய் தள்ளி விடுறது, பெரிய பாரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறோம்? அவங்கள அவங்க பெரிய பாரமாக நமக்கு தோன்றதுனால அவங்கள என்ன பண்ணிடுறோம்? வீட்டை விட்டு அனுப்பி நடுத்தரில் நிற்க வச்சிடுறோம். அது மட்டும் இல்லை, என்ன பண்ணிடுறோம்? போயிட்டு உன் செலவுக்கானதை நீயே பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போய் பிச்சை எடுக்க வச்சிடுறோம். இப்படியெல்லாம் என்ன பண்ணுறோம் இந்த காலத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம். சரி, இந்த வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதமான வசனங்களை நம்ம மீறுறதுனால என்ன சாபம் வருது நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீதிமொழிகள் 30:17 வாசிப்போம். தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிறவனை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் சொல்லுது. இன்னொரு வசனத்தையும் வாசிப்போம். லேவியராகமம் 20:9 பார்க்கும்போது, தன் தகப்பனையாவது தாயையாவது சபிக்கிற எவனும் கொலை செய்யப்பட கடவன், அவன் தன் தகப்பனையும் தாயையும் சபித்தான், அவன் இரத்த பலி அவன் மேல் இருப்பதாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த வசனத்தில் பார்க்கும்போது இதற்கு உதாரணமாக நம்ம யாரை பார்க்கலாம் அப்படின்னா, 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்போம். 2 சாமுவேல் 18 வசனம் 9. 2 சாமுவேல் 18 வசனம் 9.
தாவீதின் சேவகருக்கு எதிர்ப்பட்டான். அப்சலோம் கோவேறு கழுதையின் மேல் ஏறி வரும்போது அந்த கோவேறு கழுதை சன்னல் பின்னலான ஒரு பெரிய கர்வாலி மரத்தின் கீழ் வந்ததினால் அவனுடைய தலை கர்வாலி மரத்தில் மாட்டிக்கொண்டு அவன் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே தொங்கினான். அவன் ஏறியிருந்த கோவேறு கழுதை அப்பாலே போயிற்று.
இங்கே நம்ம யாரை பற்றி பார்க்குறோம்? அப்சலோம் பற்றி பார்க்குறோம். அப்சலோமுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு முடிவு வந்துச்சு? அவர் என்ன செஞ்சார்? தன் தகப்பனை கொல்ல பார்த்தாரு. அது மட்டும் இல்லை, என்ன செஞ்சார்? அவங்க சொல்லுங்க, தகப்பனை கொல்ல பார்த்தாரு. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கும்போது புரியும். அதே சரி, 2 சாமுவேல் 15 1-3 வரைக்கும் வாசிப்போம். 2 சாமுவேல் 15 1-3 வரைக்கும் வாசிப்போம்.
இதற்கு பின்பு அப்சலோம் ரதங்களையும் குதிரைகளையும் தனக்கு முன் ஓட 50 சேவகரையும் சம்பாதித்தான். மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு, எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்தரமாய் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக போகும்போது அவனை அழைத்து, நீ எந்த ஊரான் என்று கேட்பான். அவன், உமது அடியான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்றுக்கடுத்த இன்ன ஊரான் என்றால், அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, இதோ உன் காரியம் நேர்மையும் நியாயமாயிருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்திலே உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான்.
அப்போ இவன் என்ன பண்ணுறான்? அப்சலோம் தன் தகப்பனை குடும்பத்துக்கு விரோதமாக என்ன பண்ணுறான்? செயல்படுறான். அப்படி விரோதமாக செயல்படுறதுனால அவனுக்கு என்ன ஆகுது? அவன் ஒரு கர்வாலி மரத்தில் மாட்டிக்கிறான், இன்னொரு நபரால் கொல்லப்படுறாங்கன்னு சொல்லி நான் பார்க்குறோம். சரி, இப்படி அவன் செய்யும்போது தேவனை என்ன பண்ணுறாரு? இந்த காரியத்தை அவனுக்கு அனுமதிக்கிறாரு. மரத்தில் மாட்ட செய்து அவன் சாகிற அளவுக்கு அவனை கொண்டு போகிறான்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதமான அந்த வசனத்தை மீறதுனால வரக்கூடிய சாபம். சரிங்களா? அப்போ நம்ம உயிருக்கே நான் என்ன பண்ணப்படுது, அங்கே பிரச்சனை வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இதுக்கு நம்ம இதுக்கு இன்னொரு உதாரணமாக யாரை பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதமான வசனங்களின்படி நடந்த ஒரு நபரை நம்ம பார்ப்போம். லூக்கா 2:51-52 வாசிப்போம். லூக்கா 2:51-52.
அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளையெல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தியடைந்தார்.
சரி, இங்கே நம்ம யாரை குறித்து பார்க்குறோம்? இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார்? ஆண்டோட பெற்றோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தார்னு சொல்லி பார்க்குறோம். எத்தனை வயசு வரைக்கும் கீழ்ப்படிந்திருந்தான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்? 30 வயசு வரைக்குமே கீழ்ப்படிந்திருந்தான்னு சொல்லி பார்க்குறோம். சரி, 30 வயசோட முடிஞ்சிச்சா? பெற்றோர் கூட கடமை அவர் முடிச்சிட்டாரா? இல்லை, அவர் இறக்க போகிற தருணத்தில் கூட என்ன பண்ணுறாரு? அவர் தாயை பாதுகாக்கணும், அவங்களுக்கான கடமைகள் சந்திக்கப்படணும், அவங்க நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாரு? சீசர்களை ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறார். இப்படியெல்லாம் என்ன பண்ணுறாரு? இயேசு கிறிஸ்து தன் பெற்றோரை கனம் பண்ணுறாரு, அவங்களுக்கான காரியங்கள்லாம் செய்கிறாரு. வசனம் என்ன சொல்லுதோ அதே மாதிரி செஞ்சு அதில் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாருன்னு சொல்லி நான் பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இந்த காலத்தில் இருக்க நம்மளும் பெற்றோரை கனம் பண்ணி நமக்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாம் தேவனுடைய சமூகத்தில் நம்ம சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவோம். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி. நம் தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.